நீங்க அதிமுகவுல இணையும் போது கூட ஜெயலலிதா அவர்கள் நேரடியா ஃபோன் பண்ணி உங்களை கூப்பிட்டாங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த இணைப்பு எப்படி நடந்தது? எவ்வளவு நாளைக்கு முன்னாடி பேசுனாங்க?
இல்லை, நான் ஒரு தொடர்ந்து தம்பி விஜய் கட்சி தொடங்கி பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு சொன்ன உடனேயே எனக்கு பழம் நழுவி பாலில் விழுந்தது மாதிரி ஒரு பரவசம். ஏன்னா அதுதான் இன்னைக்கு தேவை. ரெண்டாவது, அவருடைய இரத்த சிவப்பு மஞ்சள் கலர்ல வாகைப்பூவை பதிவு செய்தார். உட்கார் எதிர் உண்டல் காஞ்சி எயில் காத்தல் நொச்சி அதிரப்பெறுவது தும்பைன்னு பழைய பாட்டு ஒன்று இருக்கு. மன்னர்கள் போருக்கு புறப்படும் பொழுது வாகை பூக்களை சூடிக்கொண்டு போவார்கள். அது ஒரு பண்பாட்டு அடையாளத்தை மீட்டெடுக்கிற முயற்சியாக அதை நான் பார்த்தேன். அடுத்தது களிறு யானை, அது சேர நாட்டு படை. அது அந்த போர் யானை அவர் கொடியில வச்சார். அப்போதே விஜய் குறித்த மதிப்பு என்னுடைய நெஞ்சில் உயர்ந்தது.
அதை புரிஞ்சுக்க முடியுது. யாரு உங்களை கூப்பிட்டது? அங்கிருந்து அழைப்பு வந்துச்சு அப்படின்னு சொல்றீங்க. யாரு கூப்பிட்டது?
இல்லை, நான் தான் வாங்க தலைவர் உங்களை விரும்புகிறாரு அப்படின்னு சொன்னாங்க.
என்ன பேசுனாங்க அப்படின்னு?
அந்த முகம் தெரியாத நிறைய தம்பிமார்கள் எங்கள்கிட்ட வாங்க எங்கள்கிட்ட வாங்கன்னு தொடர்ந்து பேசிட்டே இருந்தாங்க. இப்படி விரும்பி அழைக்கிற கூட்டத்தில் இருப்பதா பெருத்தொதுக்கிற கூட்டத்தில் இருப்பதான்னு யோசிச்சா, குணம் நாடி குற்றம் நாடி. குணம் தம்பி விஜய்கிட்ட இருந்தது, குற்றம் அறிவாலயத்தில் இருந்தது. குணம் இருக்கிற இடத்துல சேர்ந்து.